கோவில்பட்டி ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் பூவனநாத சுவாமி திருக்கோவில் பௌர்ணமி திருவிளக்கு பூஜை திரளான பெண்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் பூவனநாத சுவாமி திருக்கோவில் ஒவ்வொரு மாதமும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். சித்திரை மாத பௌர்ணமி தினமான அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்ட பின் வண்ண மலர்களால் உற்சவர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் கோவிலில் அகஸ்தியர் பெருமானுக்கு ஒவ்வொரு மாதமும் பார்மை அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு அகஸ்தியர் பெருமானுக்கு பால், தயிர், இளநீர், திரமைப்பொடி உள்ளிட்ட பதினோரு வகையான அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அகஸ்தியர் பெருமானுக்கு பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திருக்கோவில் செயலாளர் மற்றும் அறங்காவலர் துறை தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.